வணக்கம், நான் உங்கள் கௌசி. சைவ சமயம் அறிவியல் மையம் என்ற தலைப்பிலே பேராசிரியர் பெஞ்சமின் இலபோ அவர்கள் பிரான்சில் இருந்து எழுதி வருகின்ற ஆய்வுக் கட்டுரைகளை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வருகின்றோம். இன்று இறுதி அங்கம் பார்க்கின்றோம். நாங்கள் எப்படி அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் என்பது பற்றிய ஆய்வை சென்ற வாரத்தில் ஆரம்பித்தோம். அதிலே மாணிக்க வாசகருடைய பாடல்களின் இரண்டு அடிகளை மட்டுமே பார்த்திருக்கின்றோம். அதில் இடம்பெறும் பிறக்கம் என்ற சொல்லுக்கு எத்தனை எத்தனை பொருள்கள் உண்டோ அத்தனையும் அண்டத்துக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது. இனி அடுத்த வரிக்கு போவோம். முதல் இரண்டு வரியையும் பார்த்தோம். இப்போது அடுத்த வரிக்கு ஒன்றனுக்கு ஒன்று நின்று என்று வருகின்றது. நின்று என்ற சொல் அசையாமை என்ற பொருளிலே வரவில்லை, நிலை பெற்று இருப்பது என்பதுதான் அதன் உண்மை பொருள். அதாவது ஒன்றனுக்கு ஒன்று நிலைத்திருப்பதற்கு காரணம் அவற்றின் இடையே உள்ள ஈர்ப்பு ஆற்றல் தான். இந்த ஈர்ப்பு ஆற்றலை அறிஞர் நியூட்டன், ஐன்ஸ்டீன் போன்றோர் அளவிட்டிருக்கின்றார்கள். இதைத்தான் இந்த வரி உணர்த்துகின்றது. ஒன்றனுக்கு ஒன்று நின்று. காணற்கு அரிய காட்சியை அதன் அளப்பெரும் மாட்சியை உடையது அண்டம். ஆதலால் எழில் என்ற அருமையான தமிழ் சொல்லை சொல்லுகின்றார் மாணிக்க வாசகர். கோள்கள், உடுக்கள், உடுக்குழாக்கள் தமக்கு இடையுள்ள ஈர்ப்பு ஆற்றலால் நின்று நிலை பெற்று இருக்கும் அழகிய காட்சியை உடையது அண்டம் என்ற இந்த கருத்தை மணிவாசகப் பெருமான் வெளிப்படுத்துகின்றார். அண்டத்தின் மாட்சியை திருமறை நூல் த ஹோலி பைபிள் வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. பைபிள் திருவழிப்பாட்டிலே இருக்கின்றது, பத்தொன்பது ஒன்றிலே இருக்கின்றது. அடுத்த வரியில் இடம்பெறுகின்ற கோடி விரிந்தன என்ற சொற்கள் தனி கவனம் பெறுகின்றன. கோடி என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? முனை, எல்லை. எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் குறளுக்கு உரை எழுதும் பரிமேலழகர் உறுப்பு ஏழாவன உரம் முதல் கோடி ஈறாயின என்கிற எண்ணிக்கை இல்லாத, அதாவது அளவிட முடியாத இன்ஃபினிட் என்ற பொருளில் கம்பரும் எண் இல் கோடி ராமர்கள் என்று பாடியிருக்கிறார். எனவே நூற்றொரு கோடி என்றால் நூறு அடுக்கிய கோடி என்று பொருள். அளவிட முடியாத எண்ணிக்கையாக இது இருக்கின்றது. இந்த எண்ணிக்கையை மீறிய எண்ணிக்கையில் கோள்கள், உடுக்கள், உடுக்குழாம்கள் அண்டத்திலே இருக்கின்றனவா. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ கோடி பிரமாண்டங்கள் இருக்கின்றன. அநேக கோடி பிரம்மாண்ட ஜனனி என்று அம்பிகையை லலிதா சகஸ்ரநாமம் கூறுகின்றது. இதுவரை கணக்கிடப்பட்ட கேலக்சி நூறு கோடிக்கு மேற்பட்டவை என்று ரேடியோ ஆஸ்ட்ரோனமி மூலம் கண்டிருக்கிறார்கள்.
மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம். இந்த அண்டப்பகுதியில் உள்ள வியப்பான உண்மையை எட்வின் ஹபிள் என்னும் அறிஞர் கண்டுபிடித்திருக்கின்றார். இதே உண்மையை பெல்ஜிய நாட்டு துறவியும் வானியல் அறிவியலாளருமான ஜோர்ஜ் லெமெட்ர என்பவரும் வெளியிட்டார். அது என்ன? அண்டங்களில் உள்ள உடுக்குழுக்கள் ஒன்றை விட்டு ஒன்று விலகி துணியை காண் துண்டை காணும் துணியை காணும் என்று ஓடுகின்றனவா. இதிலிருந்து பேருண்மை ஒன்று புலப்பட்டது. அதாவது இந்த அண்டங்கள் விரிவடைந்து கொண்டே இருக்கின்றன என்ற உண்மைதான். அதனை த எக்ஸ்பெண்டிங் யூனிவர்ஸ் என்று அழைத்தார்கள். இந்த கருத்தை திருமறை நூலிலே ஏசாயா ஆகமத்திலே நாற்பது இருபத்தி ரெண்டு வசனத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கின்றது. வான்வெளியை திரைச்சீலை என விரித்து குடியிருக்கும் கூடாரம் போல் அதை அமைப்பவரும் அவரே. இந்த வெளி நிலையானது அல்ல, விரிந்து கொண்டே இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ரிக்வேதத்தில் உள்ள Cosmic Parallels of Hinduism, Sanskrit, Hinduism and Indian Culture வெப்சைட்டிலே அந்த படைப்பு பாடல் விரிவடையும் அண்டம் பற்றி கூறுகின்றது. அண்டம் விரிவடைகிறது என்பதில் ஐயமேதும் இப்போது இல்லை. ஏனெனில் Lemaitre, Hubble, Einstein, Fred Hoyle, Stephen Hawking, George Gamow போன்ற அறிவியல் அறிஞர்கள் விரிவடையும் அண்டத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அண்டம் விரிவடைவதற்கு பல கோடி கற்ப ஆண்டு காலத்துக்கு முன் அண்டத்தின் நிலைமை என்ன என கேள்வி எழுகிறது. கணக்கிட முடியாத சிட்டி சிற்றளவில், அதாவது இன்ஃபினிட்லி ஸ்மால் அணுத்துகள் இருந்ததாகவும் கணக்கிட முடியாத அளவில் அதன் வெப்பம் வெளிப்பட்டதால் அந்த அணுத்துகள் வெடித்ததாம். அந்த வெடிப்பில் ஆற்றலும் துகள்களும் பரவி மகா பிரபாண்டமாக உருப்பெற்றனவா. இதிலிருந்து பேரண்ட வெடிப்பு கொள்கை பிக் பேங் தியரி உருவானது. இது பாகவத புராணத்திலே வாமன அவதார கதையை நினைவிலே நாம் கொள்ள வேண்டும். இவ்வளவு கருத்துக்களையும் விரிந்தன என்று சொல் உணர்த்துகிறது. அந்த வரியில் அண்டம், கோள்கள், உடுக்கள், உடுக்குழாம்கள் பற்றிய செய்திகள் உவமைப்படுத்தி கூறுகிறார் மாணிக்க வாசக பெருமான். ஏழை ஒருவனின் வீடு, கூரையிலே ஒரு ஓட்டை, அதன் வழியே உள்நுழைகிறது கதிரவனின் கதிர். சிறிதாக நுழைந்த அந்த கதிர் விரிவடைந்து ஒளிப்படையாக வீட்டுக்குள் பரவுகிறது. அந்த ஒளிப்படைக்குள் சிறு சிறு துகள்கள், தூசிகள் பரவி பறந்து கொண்டு இருக்கின்றன. இதுதான் அண்டத்தின் வளப்பெருங்காட்சி. பழந்தமிழ் புலவர்கள் ஒன்றை சொல்லி ஓராயிரம் பொருளை உணர்த்துவார்கள். அவர் போல மாணிக்க வாசகரும் இந்த உவமை வாயிலாக அரிய உண்மைகள் பலவற்றை உணர்த்தி விடுகிறார். தெரிந்த ஒன்றை காட்டி தெரியாததை விளக்குவதுதான் உவமை. ஆங்கில குழந்தை பாடல்களில், அதாவது நர்சரி பாடல்களிலே புகழ்பெற்ற ஒன்று ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார், விண்ணில் மின்னும் விண்மீனுக்கு உவமை தருகிறார் ஆங்கில கவிஞர் ஜான் டெய்லர். வைரமணி போல லைக் அ டயமண்ட் என்று சிறு குழந்தை, தொண்ணூத்தொன்பது வீதம் ஏழை குழந்தை எங்கே வைரக்கல்லை பார்த்திருக்கும்? பொருத்தம் இல்லாத உவமைதான் இது. தமிழக கவிஞர்கள் காட்டும் உவமை அப்படி அல்ல. மாணிக்க வாசகர் அண்டத்துக்கு தரும் உவமையும் மிக பொருத்தமாகவேத்தான் இருக்கின்றது. எங்கிருந்தோ வருகின்ற ஒளி வீட்டின் உள் புகுகின்றது. மிதக்கும் தூசுகள் தும்புகள் அந்த ஒளியில் புலனாகின்றன. அந்த ஒளிப்பட்டைக்கு அப்புறமும் இப்புறமும் இருள் இருக்கின்றது. அந்த இருளில் மிதக்கின்ற தூசுகள் தும்புகள் புலப்படுவது இல்லை. அண்டத்திலே மாறாமல் இருப்பது ஒளி மட்டும்தான். பல கோடி கோடி ஒளி ஆண்டுகளில் இருந்து வருகின்ற ஒளியில் இருந்துதான் அவற்றின் இருப்பை பண்புகளை நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். அந்த ஒளிக்கு அப்புறம் இப்புறம் இருப்பன கண்களுக்கு புலனாவதில்லை. அவற்றின் ஈர்ப்பு ஆற்றலை கொண்டுதான் ஊகித்து அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதைத்தான் டார்க் மேட்டர் என்கிறார்கள். இந்த அறிவியல் கருத்தைத்தான் மாணிக்க வாசகரின் உவமை உணர்த்துகின்றது. ஒரு நாமம் ஓருருவம் ஒன்று மிலார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளேணம் கொட்டுகின்றன சமயங்கள். அந்த ஒருவன் ஒருத்தி எங்கே இருக்கிறான் அல்லது இருக்கிறாள் என்ற கேள்வி எழுகிறது. அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்றாள் நிறைந்திருக்கின்றாள் என நம் நாட்டு பக்திமான்கள் பகர்ந்திருக்கின்றனர். எங்கும் எதிலும் அவனை கண்ட ஆழ்வார்கள். உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் அவனே என்று கருதினர். இந்த கருத்தை பான்தீசம் என மேற்கத்திய தத்துவ விற்பனர்கள் பாக், ஸ்பினோசா போன்றோர் கருதுகின்றார்கள். அத்வைத தத்துவத்திலும் இந்த கருத்தை நாம் காணலாம். சைவத்திலும் இந்த கருத்து எதிரொலிக்கின்றது. திருவாதவூரர் புராணத்திலே கடவுள் மாமுனிவரும் சிவஞான போதத்தில் மெய்கண்ட தேவரும் சொல்லியிருப்பது, விறகுக்குள் வெப்பம் உள் உறைந்து இருப்பதைப் போல இறைவன் அனைத்தினுள்ளும் நிரம்பியிருக்கின்றார். அண்டத்தில் இறைவனை காணுகிறது சைவம். அண்டத்துக்கும் சைவம் கூறும் இறைவன் சிவனுக்கும் ஏகப்பட்ட ஒற்றுமைகள். ஆதியும் அந்தமும் இல்லாத அண்டம், ஆதியும் அந்தமும் இல்லாதவனே சிவம். இதனை அடிமுடி தேடிய படலம் விளக்குகின்றது. இச்சிவனை மாணிக்கவாசகர் விவரிக்கும் வரிகள் எண்ணுதற்கு எட்டா எழில் ஆர்கழல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே. இத்தனை வர்ணனையும் அப்படியே அண்டத்துக்கு பொருந்துவதை எண்ணி பார்த்தால் உள்ளம் பூரிக்கின்றது. இந்த அண்டம் விரிவடைகிறது என்ற கருத்தை அபிராமி அந்தியும் வெளிப்படுத்துகின்றது. அதிலே பதினாறாவது பாடலை எடுத்து பார்த்தால், எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளி முதல் பூதங்கள் ஆகி விரிந்து விரிந்தது அண்டம் என்றும், மேலும் திருவொற்றியூர் ஒருபா ஒருபகுது பதினோராம் திருமுறையிலே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் பாடலிலே பட்டின பட்டினத்து அடிகள் சொல்லுகின்றார், மின்னின் பிறக்கம் துண்ணும் நின் சடையே மன்னிய அண்டம் நின் சென்னியின் வடிவே என்று பாடுகிறார். இவற்றாலே சிவனே அண்டமாகவும் அண்டமே சிவனாகவும் விளங்குவதை நாம் உணரக்கூடியதாக இருக்கின்றது. நவீன இயற்பியல்வாதிகள் சிவனுடைய நடனத்தையே அணுத்துக்கள்களின் நடனமாக பார்க்கின்றனர். இதை நிரூபிக்கும் வகையிலே ஜெனிவாவிலே அமைந்திருக்கின்ற இயற்பியல் ஆய்வு மையத்தில் இரண்டாயிரத்தி நாலிலே விஞ்ஞானிகள் ரெண்டு மீட்டர் உயரமுள்ள நடராஜர் சிலை ஒன்றை நிறுவியிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் ஜெனிவாவிலே உள்ள European Centre of Research in Particle Physics அதிலே ஆய்வகத்திற்கு ஆறு அடி உயரம் கொண்ட நடராசர் சிலை அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இந்த பிரபஞ்ச நடனத்திற்கும் நவீன இயற்பியலுக்கும் உள்ள தொடர்பினை சுட்டிக்காட்டும் விதமாக முனைவர் ஃப்ரிட்ஜாஃப் கப்ரா விளக்கியுள்ள சிறப்பு வாய்ந்த வரிகளும் இதிலுள்ள கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளன. சோழர் காலத்திய சிலை இது. இதன் உள் புகுந்து புதைந்திருக்கின்ற ஒவ்வொரு சின்னத்துக்கும் ஆழ்ந்த பொருள் இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக இடக்கையில் இருக்கும் உடுக்கை ஓம் என்ற பிரணவ ஒலியை குறிக்கின்றது. இந்த பிரணவ ஒலியில் இருந்துதான் அண்ட சராசரங்கள் தோன்றின. பிரபஞ்சம் முழுவதுமே இந்த ஓம் என்ற வார்த்தைக்கு அடக்கமாகும். இறைவன் பிரபஞ்சம் முழுமைக்குள் அடங்கியிருப்பதால் இறைவனையே அடையாளம் காட்டுகின்ற சொல் ஓம். இறைவனை அடையாளப்படுத்தும் புனித சொல்லாகவே இது கருதப்படுகிறது. வலக்கையில் இருக்கின்ற தீ அழிவை குறிக்கின்றது. இப்படி ஒவ்வொரு சின்னத்துக்கும் பொருள் உண்டு. ஏனையவற்றை நீங்கள் தேடி கண்டுகொள்ளலாம். இந்த சிலைக்கும் அண்டத்துக்கும் என்ன தொடர்பு? அணுவின் இயக்கத்தை அந்த நடராஜர் சிலையின் வடிவிலே கண்டார் அறிவியல் மேதை ஐன்ஸ்டீன். அண்டமே நடராஜரின் வடிவுதான் என்று நடராஜர் பத்து என்ற விருத்த பாடல் முதலடி பாடுகிறது. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, சிறுமணவூர் முனுசாமி அவர்கள் முன்னூறு வருடங்களுக்கு முன்பு பாடிய பாடல். தற்போது சிறுமணவை என்னும் ஊர் பெயர் மாற்றம் ஏற்பட்டு திருவள்ளூர் தாலுகாவில் கருமுத்தூர் ஒன்றியத்தில் இது அமைந்திருக்கின்றது. அண்டத்தையும் ஆண்டவனையும் ஒன்றென கண்டவர்கள் நம் தமிழ்ச் சிவனடியார்கள். இந்த அண்டமே ஆண்டவனாக பரந்து விரிந்திருக்கிறது அல்லது ஆண்டவனே அண்டமாக தோற்றம் அளிக்கிறான் என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. பகிரதன் கடும் தவத்துக்கு இறங்கி வானுலகிலிருந்து பொங்கி வந்ததாம் கங்கை என்று தொன்மம் கூறுகின்றது. அந்த கங்கையின் வேகத்தை குறைப்பதற்காக சிவன் அதனை தன் தலையில் தாங்கியதும் ஒரு தொன்மை கதைதான். இந்த தொன்மை கதைகள் கிரேக்கம், எகிப்திய, சீன, சம்ஸ்கிருத மொழிகளிலேயும் இருக்கின்றது. இந்த ஆகாய கங்கையை விண்வெளியில் கண்டார்கள் சிவபக்தர்கள்.
அதுவே பால்வழி மண்டலம் ஆகாய கங்கை ஆயிற்று. இந்த பால்வழி மண்டலத்தில் பகலவன் குடும்பமும் அடங்குகின்றது. பிண்டமாகிய நாமும் இதில் அடங்குவோம். இந்த பிண்டம் அண்டத்தில் நாமும் அடங்குகின்றோம். எனவே பிண்டத்தில் அண்டமும் அண்டத்தில் பிண்டமும் அடங்குகின்றன. இந்த அரிய கருத்தை சைவ சமயமே தெள்ளத் தெளிவாக விளக்குகின்றது. இதுதான் சைவ சமயம் அறிவியல் மையமாக விளங்கிற்று. நன்றி. இந்த அனைத்து காணொளிகளையும் நீங்கள் பார்க்க வேண்டுமானால் இதன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே எல்லா லிங்கும் நான் தந்திருக்கின்றேன். அவற்றை அழுத்தி இந்த சைவ சமயம் அறிவியல் மையம் என்ற கருத்தை பேராசிரியர் பெஞ்சமின் லெபோ ஐயா அவர்கள் எவ்வாறு விளக்கியிருக்கின்றார் என்பதை நீங்கள் பரிபூர்ணமாக அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.